என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சிக்கு நாம் வந்தே விட வேண்டும் என்று மிக கடினமாக தீவிரமாக அவங்க வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுகவை ஆட்சி அதிகாரத்திற்கு வரவிடவே கூடாது என்பதில் பிஜேபியும் மும்முரமாக செயல்பட்டு இருக்கு. கே என் நேரு விவகாரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலின் போது கே என் நேரு தேர்தலில் போட்டியிடவிடக்கூடாது. 2026 சட்டமன்ற தேர்தலின் போது கே என் நேரு வெளியே இருக்கக்கூடாது. முடிந்தவரை கே என் நேரு அவர்களை தேர்தலில் போட்டியிட விடாமல் செய்துவிட வேண்டும் என்பதில் அமித்ஷா அவர்கள் உறுதியாக இருப்பதாக சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, கே என் நேரு தான் வந்துட்டு 30 தொகுதிகளுக்கு ஃபைனான்ஸ் பண்றாரு. கே என் நேரு தான் திமுகவினுடைய 30 தொகுதிகளுக்கு ஃபைனான்ஸ் பண்ண அவர் பக்கம் வந்துட்டு பொறுப்பு ஒப்படைத்திருக்கிறது திமுக. கே என் நேரு வந்துட்டு காப்பாற்றுவதற்கான எந்த முயற்சியும் திமுகவினுடைய தலைமை எடுக்கல. ஏன் திமுகவினுடைய தலைமை எடுக்கல அப்படின்னா, கே என் நேருவை அமலாக்கத்துறையில சிக்க வைத்ததே திமுகவினுடைய மிக முக்கிய புள்ளி தான் அப்படின்னு சொல்றாங்க. கோபாலபுரத்தினுடைய மிக நெருங்கிய நபர் தான் வந்துட்டு கே என் நேருவை அமலாக்கத்துறையிடம் சிக்க வைத்ததாக சொல்றாங்க. ஒருவேளை அமலாக்கத்துறையிடம் கே என் நேருவை சிக்க வைத்தது இவர்தான் அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சுன்னா கே என் நேரு அமலாக்கத்துறையிடம் அப்ரூவராக மாறுவார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகுது. கே என் நேருக்கு வந்துட்டு இப்போ முன்ன பின்ன 70 வயசு. 70 வயசுக்கு மேலே போய் நான் மட்டும் ஏன் போயிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கணும், உங்களெல்லாம் காப்பாத்திட்டு. நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் வாரியத்தில் பணி வழங்குவதற்காக லஞ்சமாக பெறப்பட்டது 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் பெற்றதாகவும், அதில் வந்துட்டு 888 கோடி வந்துட்டு கே என் நேரு லஞ்சம் பெற்றதாக அமலாக்கத்துறை முதல் முறையாக 245 பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையை தமிழக பொறுப்பு டிஜிபி திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கும் அதே போல தமிழக தலைமைச் செயலாளருக்கும் அனுப்பி வைத்தது. ஆனால் அவர்கள் வந்துட்டு அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கொள்ளாம புறம் தள்ளனாங்க. அதன் பிறகு மீண்டும் ஒரு முறை அமலாக்கத்துறை டெண்டர் விட்டதுல 7.5 விழுக்காடு, டெண்டர் விட்டதுல 7.5 விழுக்காடு வந்துட்டு கே என் நேருக்கு லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு ஆதாரத்தை 268 பக்கங்களுடன் ஒரு ஆதார டாக்குமெண்ட்டை கொடுத்து இதன் அடிப்படையில் நீங்க வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொல்லுச்சு. அப்பவும் தமிழக டிஜிபியும் தலைமைச் செயலாளரும் எதையுமே கண்டுக்கல. அதன் பிறகு மூன்றாவது முறையாக மீண்டும் ஒரு நினைவூட்டலை அமலாக்கத்துறை செய்து எதையுமே கண்டுக்கல. இப்படி தொடர்ந்து நிராகரித்த நிலையில தான் இப்பொழுது கே என் நேருடைய கழுத்தை இறுக்க ஆரம்பித்திருக்கிறது இடி. ஒருவேளை கே என் நேரை இடி தூக்கிடுச்சு, கே என் நேரு தேர்தலில் போட்டியிட முடியாது, கே என் நேரு 2026 தேர்தல் நடக்கும் பொழுது வெளியே இருக்க வாய்ப்பில்லை, அவரை சிறையில் உள்ள அடைச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தா மு க ஸ்டாலின் வந்து காப்பாற்றுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இதுவரைக்கும் கே என் நேருவுக்காக எந்த முயற்சியும் பண்ணல. செந்தில் பாலாஜியை கைது செய்த போது தொட்டுப்பார் சீண்டிப்பார், எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் என்றெல்லாம் சவால் விட்ட மு க ஸ்டாலின் கே என் நேரு விவகாரத்தில் எதையுமே பேசல. கே என் நேரை காப்பாற்றுவதற்கு சிறு முயற்சி கூட ஸ்டாலின் செய்யலை. அப்படின்னும் பொழுது உங்களுக்காக நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இந்த பணி நியமனத்திலிருந்து டெண்டர் விட்டதுல இருந்து எல்லாத்துலேயும் லஞ்சம் பெற்றது, கமிஷன் பெற்றது எல்லாம் எதுக்காக நான் செஞ்சேன்? 2026 வரப்போகிற தேர்தலுக்கு ஒரு 30 தொகுதி என் தலைமையில கட்டியிருக்கீங்க, அந்த 30 தொகுதிகளுக்கு நான் தானே செலவு பண்ணணும், எங்கிருந்து நான் பண்ணுறது, இப்படி வாங்கினா தானே அப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு கே என் நேரு சொல்றாரு. இது மட்டும் இல்லை, பல ஆயிரக்கணக்கான கோடியை லஞ்சமாக வாங்கின கே என் நேரு மொத்தத்தையுமே அவர் இதுக்கு தான் வச்சுட்டு இருக்கிறாருன்னு இல்லை. கே என் நேரு வாங்கின லஞ்சத்துல கோபாலபுரத்தினுடைய துணையோடு பல வெளிநாடுகளுக்கு அவாலா பணம் வெளியேறி போயிருக்கு. அதற்கும் கே என் நேரு தான் முன்ன நின்று, கே என் நேரு உடனே இன்னொரு அமைச்சர் இருக்காரு, மாவட்டத்தை சார்ந்த இன்னொரு அமைச்சர் இருக்கார் இல்லையா, இளம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் பல ஆயிரம் கோடி ரூபாயை வந்துட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்து அந்த பணம் தான் பிறகு தமிழ்நாட்டுக்கு முதலீடாக வந்ததாகவும் சொல்றாங்க. இவங்க வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்து அதே பணத்தை வெளிநாட்டில் வேறு சில நிறுவனங்கள் இங்கே முதலீடு செய்வதாக சொல்லி அந்த வெளிநாட்டு பணம், அந்த பணம் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கே திரும்ப முதலீட்டுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுவெல்லாம் யார் செய்தார்கள் அப்படின்னா கே என் நேரு தான் இதற்கெல்லாம் காரணம். அவரினுடைய தலைமையில தான் இந்த பணம் எல்லா இடங்களையும் புகுந்து விளையாடுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கே என் நேரு கோபாலபுரத்து கருணாநிதி குடும்பத்துக்கு கால் செருப்பா வேலை செய்யற இந்த கே என் நேருவுக்கு ஈடியும் ஐடியும் பிடித்து நெருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் எந்த ஒரு வாயும் திறக்கல, மௌனமா இருக்கிறார் அப்படின்னா நான் அப்ரூவரா மாறிடுவேன், எனக்கே ஒரு ஆபத்துனும் போது நான் யாரையும் காப்பாற்ற வேண்டிய தேவை எனக்கு இல்லை அப்படின்னு கே என் நேரு வந்துட்டு கோபாலபுரத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்திருப்பதாக ஒரு தகவல். ஒருவேளை இது நடந்தா கோபாலபுரத்தினுடைய மிக முக்கிய புள்ளிகளெல்லாம் சிறைக்கு போறதை தடுக்க முடியாது. ஏன்னா மக்கள் எதிர்பார்க்குறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு உண்மையிலேயே எதிர்பார்க்குறாங்க, இப்படி ஒன்று நடக்குமா, எப்போ நடக்கும், எப்பொழுது நடக்கும், அந்த காலம் என்னைக்கு வரும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா தப்பு செஞ்சவன் தண்டனையே அனுபவிக்கல, அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொரு நாளும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு மக்களுக்கு எதிராக இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அநீதியால ஒவ்வொரு நாளும் மக்கள் துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு துயரத்தையும் துன்பத்தையும் ஆட்சி அதிகாரத்தின் துணை கொண்டு ஏற்படுத்துகின்ற இந்த கேடுகட்ட ஆட்சியாளர்கள் தொடர்ந்து தப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள் சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகளின் மூலமாக. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாது நம்ம, இல்லையா? உண்மையிலேயே மத்திய அரசு ஊழலுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு அரசு அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னா இது அவர்களுக்கு சரியான தருணம். ஏன்னா இதை விட ஒரு நல்ல தருணம் அவர்களுக்கு இனிமேல் கிடைக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா 2026 தேர்தல் தமிழ்நாட்டில் பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்கு. இந்த கூட்டணி வெற்றி பெறணும்னா உண்மையிலேயே திமுகவினுடைய ஊழலை அம்பலப்படுத்த வேண்டிய இடத்துல பிஜேபி இருக்கு. ஆனா பிஜேபி இன்னைக்கு வருது உள்ள, நாளைக்கு வருது உள்ள, இன்னைக்கு வருது உள்ள, இடி வந்துடுச்சு உள்ள, நாளைக்கு தூக்க போறாங்க, நாளைக்கு தூக்க போறாங்க, வழக்கு போட போறாங்க, நேருவை கைது பண்ண போறாங்க, செந்தில் பாலாஜியை கைது பண்ண போறாங்க, ஏவா வேலுவை கைது பண்ண போறாங்க, மூர்த்தியை கைது பண்ண போறாங்க, சேகர் பாபுவை கைது பண்ண போறாங்க, அனிதா ராதாகிருஷ்ணனை கைது பண்ண போறாங்கன்ற தகவல் மட்டுமே வெளியாகுதே தவிர, இந்த தகவலை மட்டுமே நாம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோமே தவிர இன்னமும் ஒரே ஒரு சின்ன நகர்வல் கூட நடக்கல. அப்போ இந்த மத்திய அரசை நம்ம எந்த வழியில நம்புறது சொல்லுங்க? அனிதா ராதாகிருஷ்ணன் மேல எத்தனை வழக்குகள் இருக்கு, ஊழல் வழக்கு. ஆனா அவர் மேல இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மதுரை மூர்த்தி, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற மூர்த்தி மேல பல வழக்குகள் இருக்கு, எந்த நடவடிக்கை எடுக்கல மத்திய அரசு. ஏற்கனவே 7 அமைச்சர்கள் வந்துட்டு 2025 டிசம்பர்லயே கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு தகவல் தான் வெளியானது. இடி வந்துட்டு, ஏன்னா இடி ஐடி ரெண்டுத்துலயுமே வசமா சிக்கி இருக்கிறாங்க இவங்க. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கம் இருக்கு. அதே போல இந்த லஞ்சம் வாங்கின வழக்கு, கல்குவாரியில பல ஆயிரம் கோடி வந்துட்டு முறைகேடு, இப்படி பல வழக்குகள் இருக்கு. ஆனா எந்த வழக்கு மேலேயும் எந்த ஆக்ஷனும் மத்திய அரசு மேற்கொள்ளல அப்படின்னா மக்களுக்கு எப்படி இவங்க மேல நம்பிக்கை வரும் நான் கேட்கிறேன். ஏன்னா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மேலேயும் சரி, செந்தில் பாலாஜி மீதும் சரி, ஏவா வேலுவும் சரி, துரைமுருகனும் சரி, பொன்முடியும் சரி, இவங்க மேல இருக்கிற வழக்கெல்லாம் ஒன்று 100, 200, 1000, 500 வழக்கோ இல்லை, எல்லாமே பல ஆயிரக்கணக்கான கோடிகள் கொள்ளையடித்த வழக்கு. ஏன் இவங்களை விட்டு வச்சிருக்கீங்க? இப்படி இதை வைத்து பார்க்கும் பொழுது திமுகவுக்கும் பிஜேபிக்கும் உள்ள டீலிங் இருக்குதுன்னு தானே மக்கள் பேசுறாங்க. அது உண்மை அப்படின்னு தானே நம்மளும் என்ன தோணுது. இப்ப திமுக எவ்வளவு பெரிய ஊழல்களை எல்லாம் இந்த 5 ஆண்டுல செய்திருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமா தெரியுது. குறைந்தது இந்த 5 ஆண்டுகள்ல 10 லட்சம் கோடிக்கு மேல தமிழ்நாட்டினுடைய வருமானம், அதே போல 5 லட்சம் கோடி வந்துட்டு கடனே வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இதற்கெல்லாம் இவர்கள் செய்தது என்ன?
ஆதாரம் கேட்டா இல்லை. ஆனா எல்லா இடத்துலையும் ஊழல் மட்டும் இருக்கு. ஊழல் இல்லாத இடமே இல்லை. ஆனா வரவுகள் இருக்கின்ற இடமே இல்லை. வரவுகளே இல்லை, எல்லாமே செலவு தான் இருக்கு. அரசுக்கான வருமானமே இல்லை, ஆனா அரசுக்கு செலவு மட்டும் இருக்கு. செலவுக்கு என்ன பண்ணுது அரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி கடன் வாங்குது. இப்போ நபார்டுல பல ஆயிரம் கோடி கடன் வாங்குறீங்க, அதை வந்துட்டு நகராட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துறேன்னு சொல்றீங்க. ஆனா அதை பயன்படுத்துனீங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கு நகராட்சித்துறை பதிலளிக்க தயாரா இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தா அந்த நபார்டுல இவங்க வாங்கினாங்க பாருங்க, அதுலயே இவங்க குறைந்தது 30 விழுக்காடு லஞ்சமா பெற்று ஊழல் பண்ணியிருக்காங்க. 70 விழுக்காடு கூட அங்க முழுமையா போய் அந்த பணியை செய்யல, அதுல 25-30 விழுக்காடு லஞ்சமா வெளியே போகுது. இப்போ ஒரு திட்டத்துக்கு ஒரு 100 ரூபாய் திட்டம் போட்டா இங்க ஒரு 30 ரூபாய் அங்க ஒரு 20 ரூபாய் எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கிட்ட 50 ரூபாய, இருக்கிற 50 ரூபாயில போய் அவன் வேலையை செஞ்சு முடிப்பான் அப்படின்னா இல்லை. அவன் ஒரு 20 ரூபாய் எடுத்துக்கிட்டு 30 ரூபாயில வேலை செஞ்சா 100 ரூபாயில செய்ய வேண்டிய வேலையை 30 ரூபாயில செஞ்சுட்டு 70 ரூபாயை எல்லாரும் பிரிச்சு தின்னா இது என்ன வேலை? இது என்ன ஒரு திட்டம்? இந்த திட்டம் எத்தனை நூறு ஆண்டுகள் இருக்கும்? அதனாலதான் திமுகவினுடைய ஆட்சியில கட்டின அந்த பாலம் கட்டி 3 மாதத்துல ஆத்துல வந்த தண்ணியில ஒரு பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த பாலத்தினுடைய பட்ஜெட்டு 16 கோடி. 16 கோடியில கட்டின பாலம் 3 மாதத்துல தண்ணியில அடிச்சுன்னு போயிடுச்சு திருவண்ணாமலை மாவட்டத்தில். இந்த ஆட்சியாளர்களுடைய தரம் இப்படிதான் இருக்கு. சிந்திக்கணும், மக்கள் தான் இதையெல்லாம் சிந்திக்கணும். நாட்டில் நடக்கிற இந்த கேடுகட்ட செயலை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். KN Nehru மேலே வழக்கு தொடுத்தே ஆகணும், FIR file பண்ணியே ஆகணும்னு ஒரு பக்கம் இன்பதுரை, இன்னொரு பக்கம் வந்துட்டு ஆதி நாராயணன் 2 பேரும் போட்ட வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருவதற்கு உள்ளாக ஒன்று KN Nehru கைது செய்யப்பட்டிருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா KN Nehru வீட்டில் ரைடு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் வந்துட்டு நெருங்கி கொண்டிருப்பதால அமலாக்கத்துறை வந்துட்டு அவர்களினுடைய வேகத்தை தீவிரப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்க போகிறது? KN Nehru கைது செய்யப்படுவாரா, அல்லது KN Nehru வந்துட்டு கோபாலபுரத்து குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக போட்டு கொடுத்துட்டு இவர் எஸ்கேப் ஆயிட போறாரா? KN Nehru approver ஆனா கோபாலபுரத்து குடும்பம் மட்டும் சிக்காது. செந்தில் பாலாஜி சிக்குவாரு, ஏவா வேலு சிக்குவாரு, மூர்த்தி சிக்குவாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிக்குவாரு. ஏன்னா பல அமைச்சர்கள் வந்துட்டு இவர் வெளிநாட்டுக்கு பல ஆயிரம் கோடியே அவாலா மூலம் அனுப்பி வச்சது எல்லா விஷயத்தையும் இவர் போட்டு கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, வசமா சிக்கிடும் பெரும் கூட்டம். ஆனால் இது நடக்கணும். இது நடப்பதற்கு அமலாக்கத்துறை வந்துட்டு நேருவை கொண்டு போய் உள்ள தள்ளி சிக்கி பிதுக்குனாங்கன்னா இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நேருவை கொண்டு போய் மயிலிறகால இவங்க தடவி விட்டாங்கன்னா கதை முடிஞ்சுது. KN Nehru விவகாரம் அடுத்து எதை நோக்கி போக போகிறது என்பதை அடுத்தடுத்து வருகின்ற அப்டேட்டில் நம்ம தொடர்ந்து பேசுவோம். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.